விஜய் ரசிகர் பாருங்களேன், தேட்டரில் ஐநூறு அடிக்கு இருக்கும் கட் அவுட்டு, மேலே போய் தலைவான்னு போய் பால் ஊற்றுவார், அப்படியே கீழே உருண்டு இழந்துருவார்.
ம். நாம் தமிழர் கட்சி இருபத்தி ஆறு தேர்தலில் அப்படி கூட்டணிகள்ல சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக கிடையாது. எக்ஸிட் போல் வந்தப்ப பாஜக வந்து தமிழ்நாட்டில் எட்டுலேருந்து பத்து தொகுதி வரும்னாங்க. இப்போ சொன்னவர் எங்கன்னா ஆளே காணோம். எட்டுலேருந்து பத்து தொகுதி பாஜக எப்படி வரும்? ஒரு தொகுதியே இப்போ வரல. பிஜேபி வந்தால் பனியா கார்பரேட்டை உள்ள விடுவாங்க, காங்கிரஸ் வந்தால் உலகளாவிய கார்பரேட்டை உள்ள விடுவாங்க, அவ்வளோதான்.
ரெண்டு பேரும் கார்பெட்டோட கைவழி தான் அப்படின்றீங்க.
ரெண்டு பேர் கார்பரேட்டோட கைக்குலி தான்.
Seeman ஐ விட விஜய் வந்து ஒரு பவர்ஃபுல் மேனா தானே தெரிய வர்றாரு.
Seeman அவர்கள் வந்து ஒழுக்கமாக வாழ்றாரு.
ம்.
அங்கே இருக்கவங்க எல்லாம் கொள்கையோடு இருக்காங்க, அதுக்கு இருக்காங்க அங்கே.
ஓகே. அப்ப விஜய் கொள்கையோட இல்ல, ஒழுக்கமா இல்லைன்றீங்களா?
ஆ ஆமாம், அவங்க எங்கெங்க கொள்கையோடு இருக்காங்க? நேரு அவர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தபால் வாக்குல நேர்மையாக நின்று வெற்றி பெற்று ஜெயிச்சாங்க அப்படின்னா சொல்லலாம். ஆனால் மோடி அவர்கள் என்ன
ஒரு எம்பி தொகுதியில இருந்து நீங்க சட்டமன்றத்துக்கு பிரிச்சா கூட அப்போ சட்டமன்றத்திலையும் வீக்கா தானே ஆவீங்க, மீண்டும் வாக்கு சதவீதம் உயராதுல்ல.
இந்த கதையை பேசுறது முடிஞ்சிருச்சு. ஏன்னா மக்கள் வந்து நாங்கள் ஓட்டு போட மாட்டோம், ஏன்னா பிஜேபி மாறி ஆகணும், வேற கட்சி வந்தாகணும்னு சொல்லிட்டாங்க.
விஜய் கூட சேர வேணான்றீங்களா அப்போ?
தவிர ஆமாம், விஜய் கூட சேர வேணாம்னு சொல்கிறேன். அது தமிழர்களுடையதாக இருக்கணும், தமிழ் தேசியத்துடையதாக இருக்கணும். உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை, பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை.
Accord Voice பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இளம் அரசியல் விமர்சகர் திரு stalin bharathi அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கு.
ஓகே. இந்தியாவே எதிர்பார்த்த ஒரு தேர்தலுடைய முடிவுகள் நேற்றைக்கு வந்திருக்கு. மீண்டும் பாஜக மூன்றாவது முறை ஆட்சி அமைத்திருக்காங்க. கிட்டத்தட்ட கூட்டணியுடைய ஆட்சி தான் இது. பெரும்பான்மை பாஜகவில் நிரூபிக்க முடியலனாலும் கூட்டணியில ரெண்டு இரநூத்தி தொண்ணூறு தொகுதிகளை வெற்றி பெற்று வெற்றி பெற்றிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பிரதமர் ஆகிறார்.
திமுக மாதிரி தான் அதுவும் கூட்டணியில் கூட்டணியில் ஜெயிச்சிச்சுன்னா பின்ன மோடி அவர்களுக்கு எங்கே தான் வந்து பேர் இருக்குது?
ம் ம் ம்
சில பேர் கட்சியிலேருந்து தான் நீங்கள் சொன்ன மாதிரி கூட்டணி கட்சி நிறைய இருக்கனால கட்சி உள்ள அன்பால் பண்பால் சில பேர் ஓட்டு போடுவாங்க, சில பேர் ஏதோ பண்ணாங்க அப்படின்னு ஓட்டு போடுவாங்க, சிலர் இந்துக்கள்னு ஓட்டு போடுவாங்க.
ம் ம்
மற்றபடி தவிர மோடி அவர்களுக்கு அப்படியோ இல்லை பாஜகவுக்கு ஓட்டு போடுறவங்களோ வந்து இந்திய ஒன்றியத்தில் கிடையாது.
பெருவாரியான இந்துக்கள் ஓட்டு போட்டாங்களா? இல்ல, அப்ப கூட இருநூத்தி நாற்பது தொகுதி தனியா பாஜக மட்டும் வாங்கியிருக்கே.
கொஞ்சம் வாங்கியிருக்கு, கொஞ்சம் போட்டிருக்காங்க.
கொஞ்சம் இல்லைங்க, இருநூத்தி நாற்பதுங்க.
ரொம்ப
தனி மெஜாரிட்டி அவங்களே இருநூத்தி நாற்பது வந்திருக்காங்கல்ல.
கூட்டணி கட்சிகளோட சேர்த்து கூட்டணி கட்சிகள் மிகுதியான வாக்கு பெற்றிருக்கலாம், பாஜக குறைந்தான் குறைவான வாக்கு பெற்றிருக்கலாம்.
ம் ம்.
கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் அதிகம்.
அப்போ இந்திய அளவுல பாஜகவுக்கு ஒரு சரிவு ஏற்பட்டு இருக்கா அப்படி பார்க்கலாமா? நம்ம?
கண்டிப்பாக ஒரு சரிவு ஏற்பட்டு. ஏன்னா அவங்க சொன்னது என்னென்னா, நாங்கள் முழு தொகுதிகளையும் வாங்கிடுவோம் அப்படி இப்படின்னாங்க.
ம். நானூறு சீட்டு சொல்லியிருந்தாங்க.
ஆ நானூறு சீட்டு சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஆனால் அவங்க வாங்கினதே இரநூத்தி தொண்ணூறு தொண்ணூறு அப்படிங்கிற பொழுது அப்போ நம்ம பார்த்துக்கலாம், அவங்க சொன்னதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லி
ம். இப்போ இந்த எக்ஸிட் போலு, அதுக்கு முன்னாடி மக்கள் கருத்து கருத்து கணிப்புலாம் வந்தது, அதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் புழுவேன். ஒவ்வொருத்தர்கிட்டையும் அமௌண்ட் வாங்கி அடிச்சு விட வேண்டியது. எக்ஸிட் போல் வந்தப்போ பாஜக வந்து தமிழ்நாட்டில் எட்டுலேருந்து பத்து தொகுதி வரும்னாங்க.
ஆமா.
இப்போ சொன்னவர் எங்கன்னா ஆளே காணோம். எட்டுலேருந்து பத்து தொகுதி பாஜக எப்படி வரும்? ஒரு தொகுதியே இப்போ வரல.
ம்.
இப்போ எட்டுலேருந்து பத்து தொகுதி வேறு வரும். நாங்கள் ஒன்றும் கிடையாது.
தமிழ்நாட்டிலே ஒன்றும் இல்லை, ஒட்டுமொத்த இந்திய அளவில். ஆனால் பாஜக என்ன சொல்லுது அப்படின்றதையும் பேச வேண்டியது இருக்கு. மீண்டும் பாஜகவை தான் மக்கள் ஆதரித்திருக்காங்க. நேரு அவருடைய வரலாற்றின் அடிப்படையில் நேரு அவர்கள் தான் மூணு முறையாக தொடர்ந்து பிரைம் மினிஸ்டராக இருந்தார்.
ஆமாம், தொடர்ந்து மூணு மூணு
அதன் பிறகு அந்த ரெக்கார்டை மீண்டும் பிரதமர் மோடி வந்து முறியடிச்சிருக்காரு, அதை தொடர் தொடர்ந்திருக்காரு, அதை தொற்றிருக்காருன்னு பார்க்கலாம். அப்போது பிரதமர் மோடி அவர்கள் ஒரு வலுவான தலைவர் அப்படின்றத மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பார்க்க?
சார், நேரு அவர்கள் வந்து இவிஎம் மிஷினில் நின்னாரா?
ஓகே, இல்லை,
இல்லை இல்லை, மோடி அவர்கள் இவிஎம் மிஷினில் நிற்கிறாரு. இதுதான் இவங்களுக்கு வித்தியாசம்.
Okay okay.
இப்போ நேரு அவர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தபால் வாக்கில் நேர்மையாக நின்று வெற்றி பெற்று ஜெயிச்சாங்க அப்படின்னா சொல்லலாம்.
ம்
ஆனால் மோடி அவர்கள் என்ன, இவிஎம் மிஷினில் தான் நிற்கிறீங்க, ஏதோ ஒரு குளறுபடியிலேயோ ஏதோ ஒரு ஊழல்லையோ பண்ணி தான் நிற்கிறீங்களே தவிர நீங்கள் மக்களை நம்பி நீங்கள் களத்துக்குள்ளேயோ இல்லை தேர்தலுக்குள்ளேயோ வரலை.
ம் ம்
நீங்கள் இவிஎம் மிஷின் மேலே தான் எல்லா நம்பிக்கையும் வச்சுருக்கீங்க, ஒரு கருவி மேலே தான் எல்லா நம்பிக்கையும் வச்சுருக்கீங்க தவிர நான் நல்லது பண்ணியிருக்கேன் என் மக்கள் எனக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல வார்த்தை உங்களுக்கு இல்லை.
ம் ஓகே. அப்போ இந்த ஓட்டு எல்லாம் மக்கள் போடலை.
மக்கள் போடலை, இவிஎம் போட்டு.
இந்தியா கூட்டணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி முப்பத்தைந்து தொகுதிகள் கூட்டணியாக வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்களும் எதிர்கட்சியில ஒரு வலுவான எதிர்கட்சியா வந்துட்டாங்க. இதை நீங்க எப்படி பார்க்க?
அது என்னங்கய்யா நான் சொல்கிற போகிறது என்னென்னா, இந்திய ஒன்றிய அரசியலுங்கிறதே பால் ஒன்று தான், அதில் போடுற டீ காபி பூஸ்ட்டு ஹார்லிக்ஸ் எல்லாம் வேறு வேறு, எல்லாமே எல்லாமே ஒன்று தான்.
ம் ம் ஓகே. ரெண்டு கட்சியும் ஒரே மாதிரி தான் பாக்குறீங்களா அப்போ?
காங்கிரஸும் ஒன்று தான். இங்கே போ இந்திய ஒன்றியத்தில் பொறுத்த வரைக்கும் கம்யூனிஸ்ட்டும் ஒன்று தான்.
ம்.
உலகளாவிய கம்யூனிஸ்ட் வேறு, இந்திய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட்டு காங்கிரஸு பிஜேபி அந்த கட்சி இந்த கட்சி எல்லாமே ஒன்று தான். வேறு எதுவுமே வந்து ஆ அவங்க வந்து அதை பண்ணுறாங்க, இவங்க வந்து என்ன பிஜேபி வந்தால் பனியா கார்பரேட்டை உள்ளே விடுவாங்க, காங்கிரஸ் வந்தால் உலகளாவிய கார்பரேட்டை உள்ளே விடுவாங்க, அவ்வளோதான்.
ரெண்டு பேரும் கார்பரேட்டோட கை ஒலி தான் அப்படின்றீங்க.
ரெண்டு பேர் கார்பரேட்டோட கைக்கூலி தான். சமீபமாக ஒருத்தர் கூட பேசியிருந்தாரு, கார்பரேட் இந்திய ஒன்றியத்தில் இவ்வளோ முதலீடு பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. இந்த நாடு வந்து ஒரு மனிதராலோ இல்லை மக்களாலோ ஆளப்படலை, சனநாயகத்தாலோ ஆளப்படலை, ஏதோ ஒரு கார்பரேட்டு பேருக்கு நம்ம வந்து சனநாயகம்ன்ற முறையில் ஓட்டு போட்டுட்ருக்கோம். ஆனால் ஆடுறது யார்? இவிஎம் மூலமாகவும் ஏதோ ஒரு கார்பரேட் நம்மள ஆண்டுக்கிட்டு இருக்கு.
நாம் தமிழரை தொடர்ந்து ஆதரித்து வர ஒரு நபர். அப்போ தமிழ்நாட்டில் நாம் தமிழர் போட்டியிட்ட அனைத்து இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா தோல்வி விட்டுருக்காங்க. ஆனாலும் வாக்கு சதவீதம் கூடியிருக்கு அப்படின்றது நாம் தமிழருக்கு ஒரு பெரும் மூச்சு விட்டுற இடத்துக்கு போயிருக்கு. முத க கட்சியோட சின்னம் வந்து கடைசி நிமிடத்துல கொடுக்கப்பட்ட சின்னமாக இருந்தாலும் கிட்டத்தட்ட எட்டு புள்ளி ஒன்பது சதவீதம் ஆல்மோஸ்ட் ஒரு நைன் பர்சன்டேஜ் வந்து வாங்கிட்டாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நாம் தமிழருக்கு இது வெற்றியா அல்லது பல இடங்கள்ல தோத்துருக்காங்க அப்படின்னும் போது அதை நீங்க ம் ம்
வெற்றியா கிடையாது, வெற்றி தான். ஏன்னா ஒரு அதாவது நம்மளால முடியாது அப்படிங்கிறது பொழுது அதை நம்ம வென்று காட்டுறோம் இல்லையா, அது மாபெரும் முனையம் தானே.
ம்
இப்போ நான் வந்து சொல்கிறேன், என்னால் இது முடியவே முடியாது, ஆனால் நான் பண்ணி காமி பண்ணி காமிச்சிட்டேன்னா அது வந்து எவ்வளோ பெரிய விதமாக நான் நான் நினைப்பேங்கிறது எனக்கு தெரியாது.
ம் ம்
ஆனால் நாம் தமிழர் கட்சி இது நாள் வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து பயங்கரமாக உழைச்சிருக்காங்க.
ம்
எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் பார்க்காம கிட்டத்தட்ட தேர்தலுக்கு பதினெட்டு நாளைக்கு முன்னாடி அந்த சின்னத்தை வந்து அறிவித்து அதை எடுத்துகிட்டு போய் கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ளேயே நாக்கு தள்ளிடும். ஆனால் அதை கொண்டு போய் சேர்த்து வேட்பாளர் முகத்தை அறிமுகப்படுத்தி, ஒரு ஊர்னா அந்த ஊர் முழுக்க வேட்பாளர் முகத்தை அறிமுகப்படுத்தி, சின்னத்தை அறிமுகப்படுத்தி, நாங்கள் இதை இதெல்லாம் பண்ணுறோம், நம்பிக்கை தரோம், அதை செய்கிறோம், இதை செய்கிறோம், ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு வார்டுலையும் பேசி முடிக்கிறதுக்குள்ளே எனக்கே மூச்சு வாங்குது, அவங்களுக்கு மூச்சு வாங்காதா அப்படின்ற மாதிரி ஒரு பெரும் வேலை.
ஓகே.
அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கே ஒரு பயங்கரமான டஃப் தான். இப்போ திமுக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே சின்னம் இருக்குது, உதயசூரியன் சின்னம் இருக்குது.
ம்
அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு இல்லை, மக்களுக்கு தெரியும், மக்கள் தானாக வந்து ஓட்டு போடுறதுக்கு ஆள் இருக்குது. இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு தானாக வந்து ஓட்டு போட ஆள் இருக்காங்களான்னா அது கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஆனால் இந்த தேர்தலில் ஓட்டு போட ஆள் இருக்குது, இந்த கேள்விக்குறிங்கிறது வாக்குகளாக மாறி இருக்கு. நாங்களாம் வந்து ஓட்டு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பல பல மக்கள் வந்து வேட்பாளர் யாருன்னு தெரியாது, ஆனால் ஓட்டு போடுறாங்க.
ம்
வேட்பாளர் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது, ஆனால் நாம் தமிழர் கட்சி ஓட்டு போடுறாங்க. ஏன் கேட்டால் seeman முக அண்ணன் seeman அவர்கள் முகத்திற்காகவும் நாம் தமிழர் கட்சிக்காகவும் அவங்க பேசுகிற கோட்பாடுக்காகவும் கோட்பாடுகளுக்காகவும் கொள்கைகளுக்காகவும் தமிழ் தேசியத்திற்காகவும் தமிழ் மக்களுக்காக தான், தமிழர்களுக்காக தான் தமிழர்கள் ஓட்டு போடுறாங்க.
இப்போ நாம் தமிழருக்கு ஒரு பெருவாரியான வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்றத நீங்க சொல்றீங்க.
கண்டிப்பாக
க- அ- அ, இப்போ என்னன்னா இந்த வெற்றிகளை அறுவடை செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எட்டு புள்ளி ஒன்பது சதவீதம் ஒன்பது சதவீதம் வாக்குகள் வந்த பிறகும் நாம் தமிழர் கட்சி தோல்வியில தானே இருக்கு. அப்போ இத்தனை ஆண்டு காலம் உழைத்ததனுடைய உ- அ, அந்த அந்த உழைப்பு இருக்குல்ல, அதை வந்து நீங்க வெற்றியில ரசிக்கணும் அப்படின்னா நீங்க ஏதேனும் ஒரு கூட்டணி கட்சி கூட சேர வேண்டியது இருக்கு. நாம் தமிழர் கட்சி இருபத்தி ஆறு தேர்தலில் அப்படி கூட்டணிகள்ல சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அது அந்த காலத்தை பொறுத்து இருக்குது.
ம்
வேணும்னா சேரலாம், வேணும்னா விட்டுடலாம்.
ஓகே.
இப்போ ஐயா எம்ஜிஆர் அவர்கள் பாடினது போல, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை, பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை அப்படின்றது போல உண்மை எப்போதும் வந்து தூங்கியே இருக்காது.
ம்
ஒரு நாள் வந்து அதுவும் ஓங்கதான் போகுது, பொய்மை எப்பவும் ஓங்கியும் இருக்காது, ஒரு நாள் அதுவும் தூங்க தான் போகுது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் அனைத்தும் ஒழிந்து ஒரு நாள் தமிழ் தேசியமானது கண்டிப்பாக வளர்ந்தே தீரும்.
இல்ல அதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்கிறேன்.
கண்டிப்பாங்க ஐயா.
ம்
இன்னைக்கு நான் போய் பல மக்கள்கிட்ட கேட்பேன், பல மக்கள்கிட்ட கேட்டிருக்கேன்.
ம் ம்
எங்கள் எங்கள் ஊருக்குள்ளேயே வச்சுக்கோங்களேன், நீங்கள் நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டிங்களா, நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டிங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் இந்த வாட்டி போடலை அப்படின்னுவாங்க. ஏன் அப்படி போடலை அப்படின்னு கேட்டோம்னா, எனக்கு seeman வந்தால் தான் போடுவேன். அதான் நான் சொன்னேன், மாற்றம் என்பது அப்போ தான் வரணும் இப்போ தான் வரணும் கிடையாது. எப்பத்துலேருந்து வேணால் மாற்றம் தொடங்கலாம். நம்மிலிருந்து மாற்றம் தொடங்கினா தான் அது மாற்றம்.
ம்.
இப்போ போடல, ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக போடுவேன். ஏன்னா seeman சீமானவர்கள் வந்து கண்டிப்பாக முதலமைச்சர் ஆகி ஆகணும், முதலமைச்சர் கண்டிப்பாக ஆகணும், அதுக்காக நான் வந்து என்னுடைய வாக்கை கண்டிப்பாக அளிப்பேன் அப்படின்னு பல பேர் சொல்லியிருந்தாங்க.
ம். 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 ம்.
அப்போ என்ன புரியுதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணியே வைக்காம நாம் தமிழர் கட்சிங்கிறது முன்னேறும். அதே போல்
இல்ல, அப்படி அது சாத்தியக்கூறு இல்லைல்ல. இது வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றையோ அல்லது இந்திய நாட்டினுடைய அரசியல் வரலாற்றையோ கூட்டணி இல்லாமல் தனித்து ஒரு கட்சி பெரும்பான்மையை நிரூபித்ததே இல்லை. கிட்டத்தட்ட பெரும்பான்மை நிரூபிக்கணும்னா நீங்க ஒரு நாற்பது சதவீதத்துக்கு மேல ஐம்பது சதவீதத்துக்கு கிட்ட வாக்கு வங்கி இருந்தா மட்டும்தான் அதை நிரூபிக்க முடியும். அந்த இடத்துக்கு நாம் தமிழர் இத்தனை எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து கட்சி ரீதியா வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பதிமூன்று வருடங்களுக்கு மேல ஆயிடுச்சு. பதிமூன்று வருடங்களா வந்தவங்களுக்கு எட்டு சதவீதம் வந்திருக்குல்ல. அப்போ அந்த இடத்துக்கு போனோம்னா இன்னமும் அவங்க போட்டி போட வேண்டியது இருக்கும். அது ஒரு சோர்வை ஏற்படுத்திடாதா? அதுக்கு வாய்ப்பு இருக்குமான்ற.
நீங்கள் நீங்கள் நாம் தமிழர் கட்சி தொடக்க காலத்திலிருந்து வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன புரிய வரும்?
ம்.
ஒ ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு மாற்றம் இருக்குது, ஒவ்வொரு தேர்தலிலும் ஒவ்வொரு மாற்றம் இருக்குது.
ம். ம்.
அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு சதவீதம் வாக்கு வாங்கியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இப்போ வந்துடுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அதில் ஏழு சதவீத வாக்கு வாங்கியிருக்காங்க.
ஆறு சதவீதம், ஆறு புள்ளி எட்டு சதவீதம்.
இப்போ எட்டு புள்ளி பதினாறு சதவீத வாக்கு வாங்கியிருக்காங்க. இது வந்து முன்னேற்றம் இல்லையா?
ம்.
இந்த முன்னேற்றங்கிறது அடுத்த தேர்தலில் வரும்போது இது பதினாறாவும் பதினாறு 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 கணக்கு மாறாதா உங்களுக்கு?
ம். இல்ல, பதினாறு ஆனாலும் வெற்றி வராதுல்ல. அதுதான் நான் திரும்பவும் சொல்றேன்.
ஒரு கட்சி வந்து கூட்டணியே வைக்காம முன்னேற முடியாது. எங்களுக்கு இவ்வளோ முன்னேற்றம் இருக்குங்க.
இல்ல, அதை தான் சொல்றேன். நீங்க ஒரு ஒரு தொகுதியில நீங்க வெற்றி பெறணும்னா கூட குறைந்தபட்சம் உங்ககிட்ட ஒரு நாற்பது சதவீத வாக்கு இருக்கணும்.
ம்
ஒரு தொகுதியில நீங்க ஒரு சட்டமன்ற தொகுதியில கூட நீங்க வெற்றி பெறணும்னா நாற்பது சதவீத வாக்கு இருக்கணும். இப்ப இதையே டிவைட் பண்ணி ஒரு சட்டமன்றத்துக்கு போட போகும்போது கிட்டத்தட்ட ஐந்து சதவீத வாக்கு தான் வருது. இந்த ஆறுல ஒரு எம்பி தொகுதியில இருந்து நீங்க சட்டமன்றத்துக்கு பிரிச்சா கூட அப்போ சட்டமன்றத்திலையும் வீக்கா தானே ஆவீங்க. மீண்டும் வாக்கு சதவீதம் உயராதுல்ல.
ஐயா, மக்கள் ஓட்டு போட தயாராக இருக்காங்க.
ம்.
இந்த முறை ஓட்டு போடலாம் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓட்டு போட தயாராக இருக்காங்க.
ம்.
நீங்கள் இப்போ இந்த கதையை பேசுறது முடிஞ்சிருச்சு.
ம்.
ஏன்னா மக்கள் வந்து நாங்கள் ஓட்டு போட மாட்டோம், ஏன்னா பிஜேபி மாறி ஆகணும், வேற கட்சி வந்தாகணும்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
நிறைய பேர் அதை பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இது ஒன்று மட்டும்தான் நிலைமை. ஏன்னா திமுகவுக்கு ஓட்டு போட யாரும் தயாராக இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் திரு உதயநிதி அவர்களை நிறுத்த மாபெரும் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
உதயநிதி அவர்களை நிறுத்தினா யாருமே ஓட்டு போட மாட்டாங்க.
ஓ.
ஐயா கலைஞர் அவர்களுக்கும் இல்லை ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் இருந்த மாசு வேற, இருந்த பேர் வேற, இருந்த புகழ் வேற.
ம். ம்.
உதயநிதி அவர்களுக்கு என்ன புகழ் இருக்கு?
இல்ல, அவரு மக்கள் தானே தேர்ந்தெடுத்திருக்காங்க.
மக்கள் உதயநிதி அவர்களை மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்களா?
ஆமா, சட்டமன்ற தே-
ஸ்டாலின் அவர்களை மக்கள் தேர்ந்தெடுத்தாங்கன்னு சொல்லுங்க, நாங்கள் ஒத்துக்கிறோம். நீங்கள் உதயநிதி அவர்களை இப்போ நான் சொல்கிறேன், எத்தனை இளைஞர்கள் உதயநிதி அவர்கள் நிறுத்தினா ஓட்டு போடுவாங்க. அதுவே இன்றைக்கு உள்ள இந்த எட்டு புள்ளி பதினாறு சதவீதம் வாக்குங்கிறது, இதில் நாலு சதவீத வாக்கு இளைஞர்களுடைய வாக்குங்கிறத நம்ம சொல்லலாம்.
ம்.
தோராயமாக இருக்கும் இளைஞர்களுடைய வாக்கு, நாலு சதவீத வாக்கு தோராயமாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அப்போ எத்தனை இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சி வாக்கு போடுறாங்க, சீமானனுக்காக வாக்கு போடுறாங்க, அல்ல எத்தனை பேர் வந்து உதயநிதி ஐயா உதயநிதி அவர்களுக்கும் அல்ல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் வாக்கு போடுறா.
ம்.
இன்றைய அளவில் இளைஞர்கள்கிட்ட போய் திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல திமுக அதிமுகன்னு சொன்னால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் பூமர்ஸ் கட்சி, அங்கிள் கட்சின்றாங்க.
ம். ம். ம்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில் ஐயா விஜய் அவர்கள் வர்றாரு, விஜய் அவர்கள் கட்சி தொடங்குறாரு, உடனே போய் முன்னேறலாம், போனால் நாலு பதவி கொடுப்பாங்க, நாலு பேர்கிட்ட பேர் வாங்கலாம், புகழ் வாங்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது.
ம். ம்.
அதே போல் நாம் தமிழர் கட்சிக்கு போனால் இப்போதான் அந்த கட்சி வருது, நாலு பேர் வாங்கலாம், பதவி வாங்கலாம், புகழ் வாங்கலாம்னு ஒரு எண்ணம் இருக்குது. இதுவே நீங்கள் திமுகவுக்குள்ள போங்களேன், கொடுக்கறதுக்கு என்ன பதவி இருக்குது?
ம்.
எல்லா பதவியும் கொடுத்துட்டாங்களே, கொடுக்கறதுக்கு ஆள் நிறைய இருக்குது, ஆனால் பதவி இல்லைல்ல.
ம். இப்போ நாம் தமிழர்ல எல்லா யங்ஸ்டர்ஸும் நாம் தமிழருக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க. பெருவாரி கிட்டத்தட்ட நாலு சதவீதம் பேர் ஓட்டு போட்டிருப்பாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க அந்த எட்டுல, கரெக்டுங்களா? இப்போ இந்த நாலு சதவீதம் இதை வைத்து மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தாறுல வெற்றி பெற்ற முடியுமான்றது ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஏன் இளைஞர்கள் வரவே மாட்டாங்களா? இதே கணக்கில் தான் இருப்பாங்களா?
ம். இல்ல, அதான் நீங்க அதை டபுள் ஆக்கினாலும் ட்ரிபிள் ஆக்கினாலும் ட்ரிபிள் ஆக்குனா கூட ஒரு பன்னெண்டு சதவீதம் தான் வரப்போகுது, அல்லது ஒரு இருபது இருபத்தாறு சதவீதம் கூட வச்சுங்களேன்.
இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில ம்
அவ்வளோ வந்துட்டாலும் வெற்றி வாய்ப்புக்கு நாற்பதுக்கு மேல வேணும்ல, அந்த இடத்துக்கு நாம் தமிழர் வருமா அப்படின்ற ஒரு கேள்வி.
கண்டிப்பாக வரும். ஏன்னா நடுவில் அவர்கள் விஜய் அவர்கள் வேற உள்ள வர்றாரு, அவரு கூட்டணி சேர்ந்துருவாரான்னு தெரியல.
ம். ம். இப்போ கூட்டணி சேர்ந்துருவீங்களா? ம்.
ஆனால் சேர்ந்தாருன்னா வெற்றி வாய்ப்பு ஒன்று இருக்கு.
ம்.
ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, தமிழ் தேசியம் தோத்தாலும் சரி வென்றாலும் சரி, அது தமிழ் தேசியத்தோட தோல்வியா இருக்கணும், இல்லை தமிழ் தேசியத்தோட வெற்றியா இருக்கணும், இல்லை தமிழர்களுடைய வெற்றியா இருக்கணும், தமிழர்களுடைய தோல்வியா இருக்கணுமே தவிர, ஆமாம் விஜய் கூட சேர வேணாம்னு சொல்றேன், அது தமிழர்களுடையதாக இருக்கணும், தமிழ் தேசியத்துடையதாக இருக்கணும்.
ம். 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 விஜய் கூட சேர வேணான்றீங்களா அப்போ? ஓகே ஓகே ஓகே.
இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து இன்ற அளவில் தனக்கான ஒரு கணக்கை தொடங்கவே இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சிகள் பயங்கரமான போட்டி போட்டு இந்த தேர்தலில் நம்ம பார்ப்போமே, எவ்வளோ கட்சிகள் எவ்வளோ மாதிரி போட்டி, சர்ற மாதிரியான போட்டி இருந்தது.
ம். ம்.
இப்போ நாம் தமிழர் சர்ற மாதிரியான போட்டி கொடுத்தது, எவ்வளோ நெருக்கடிகள் வந்தது, அதெல்லாம் மீறி வெளியில் வந்தாங்க.
ம்.
ஐயா விஜய் அவர்கள் தனக்கான கணக்கை இன்னும் தொடங்கலை, தனக்கான அந்த சூழலை அமைச்சிக்கல, களத்தை அமைச்சிக்கல, தொண்டர்களை அமைக்கலை, வாக்காளர்களை அமைக்கலை, எதுவுமே அமைக்காம நான் வந்து கட்சி தொடங்கிட்டேன் உறுப்பினராக சேர்ந்துக்குங்கன்னு சொன்னால் சேர்ந்துக்கிறதுக்கே ஐம்பது லட்சம் பேர் போயிருக்காங்க.
ம். கட்சியை துவங்கல, எந்த ஒரு கட்டமைப்பும் வைக்கல அப்படின்னும் போது சேர்ந்துக்கிறதுக்கு ஐம்பது லட்சம் பேர் போறாங்க அப்படின்னும் போது அப்போ சீமானை விட விஜய் வந்து ஒரு பவர்ஃபுல் மேனா தானே தெரிய வர்றாரு.
Seeman அவர்கள் வந்து ஒழுக்கமாக வாழ்றாரு, அங்கே இருக்கவங்க எல்லாம் கொள்கையோடு இருக்காங்க, அதுக்கு இருக்காங்க அங்கே.
ம். ஓகே. அப்ப விஜய் கொள்கையோட இல்ல, ஒழுக்கமா இல்லைன்றீங்களா?
ஆ ஆமாம், அவங்க எங்கெங்க கொள்கையோடு இருக்காங்க? கொள்கையோடு இருந்தால் அவங்களாம் இருப்பாங்களா? ஐம்பது லட்சம் பேர் போய் சேர்ந்துருப்பாங்களா?
ம்.
அவர் சொன்ன உடனே கொள்கையோடு வாழ்கிறவங்களா இருந்தால் நீங்கள் என்ன கொள்கை முடிவு பண்ணியிருக்கீங்க, என்ன அரசியல் களத்தில் பயணிக்க போறீங்க சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கான வாக்காளராகவும் நாங்கள் இணையிறோம், உறுப்பினர்களாகவும் இணையிறோம்னு சொல்லியிருக்கலாம்.
ம்.
இன்னொன்று, விஜயோட ரசிகர்கள் எல்லாம் பால் ஊத்துறதுக்கும் தலைவா விசில் அடிக்கிறதுக்கும் அப்படிதான் இருக்காங்க, அதுக்கு தான் இருக்காங்களே தவிர ஒரு அரசியல் விழிப்புணர்வோ இல்லை தமிழ் தேசியத்திற்கான பற்றோ இனப்பற்றோ மொழி பற்றோ எதுவுமே கிடையாது.
ம்.
இப்போ சீமானவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் ஒரு வாக்கு விழுந்ததுன்னா அந்த வாக்குங்கிறது இனப்பற்று, குமுகப்பற்று, தன்னை சுற்றி இருக்கவர்கள் மீது பற்று, இயற்கை பற்று, எல்லா பற்றும் சார்ந்த ஒரு வாக்குங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு வருது. ஒரு வாக்கு கூட அவ்வளோ பற்று இருக்கு. ஆனால் விஜய் அவர்களுக்கு விடக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் விஜயின் பற்றுக்கே தவிர நாட்டின் பற்றுக்கு இல்லை.
ம். இல்ல, அப்படியாப்பட்ட விஜயை வந்து அண்ணன் seeman ஆதரிக்கிறார்ல. அந்த அவர் என்ன சொல்றாருன்னா, தம் அவர் தம்பி வந்தா தம்பியோட மாநாட்டுல நான் கலந்துப்பேன்றாரு.
ஐயா ஒரு ஒரு பூ ஆமா, வேற்றினத்தவர்கள்லாம் தமிழ்நாட்டை ஆளும்போது
இல்ல இல்ல முடிச்சிடறேன், நான் நான் முடிச்சிடுறேன். தம்பியோட மாநாட்டுல கலந்துக்கிறேன்னு சொல்றாரு. சாட்டை துரைமுருகன் என்ன பண்றாரு, ஒரு வீடியோ போடுறாரு. அண்ணா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா ஒரு வாக்கு வந்து அதிகமாகும், அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்தா அது நல்லா சுமூகமான ஒரு ஆட்சி அமைக்கிறதுக்கு போகும் அப்படின்றாரு. அந்த பிரஸ் மீட்லயே வந்து அண்ணனும் தம்பி ஒண்ணு சேர்றது எங்க பிடிக்கலன்றாங்க அப்படின்னும் போது, அப்போ அண்ணனும் தம்பி ஒண்ணு சேர்றதுக்கான விருப்பத்துல அண்ணன் இருக்காரா?
அண்ணன் தம்பி சேரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறபடி வச்சுங்களேன், seeman வர இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறீங்க. ஒரு தமிழர் இது வரைக்கும் தமிழ்நாட்டை ஆளவே இல்லை. ஒரு தமிழர் ஒரு தமிழரோட போட்டி போட்டதில்லை. அதனால ஒரு தமிழர் இன்னொரு தமிழரோட போட்டி போடலாம், ஒரு தமிழர் இன்னொரு தமிழரோட இணையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒழுக்கம் இல்லாத தமிழரை தமிழர் போட்டி போடலாமா அப்படின்னு ஒரு கேள்வி. நீங்க தான் சொன்னீங்க ஒழுக்கம் இல்லாத, கொள்கை இல்லாத, ஒழுக் முதல்ல அந்த வார்த்தையை சொன்னீங்க, ஒழுக்கம் இல்லை கொள்கை இல்லை அப்படின்ற ஒரு தமிழரை நீங்க எதிர்த்து போட்டி போடலாம் இல்ல ஆதரிக்கலாம் அப்படின்னும் போது, அந்த ஒழுக்கம் இல்லாத கொள்கை இல்லாத தமிழரை எப்படி ஆதரிக்கலாம்?
கொள்கை இல்லாதவர்கள். ம் கொள்கையிலிருந்து தான் ஒழுக்கம் பிறகுது. அது அவங்க சொல்றதுங்க ஐயா, நான் சொல்கிறேன், இது என்னுடைய கருத்து.
ம்.
இப்போ சாட்டை ஐயா கூட தான் சொல்கிறேன், அதுபடி seeman அண்ணன் நடந்துக்குவாரா?
ம்.
இல்லை இல்லை, அது சாட்டை சாட்டை ஐயாவுடைய கருத்து, அது seeman என்ன நினைக்கிறாரோ அது அவருடைய கருத்து. இப்போ நான் கூட தான் ஐயா ஸ்டாலின் அவர்களை சொல்கிறேன், ஆட்சியை விட்டு போயிட்டீங்கன்னா போயிடுவாரா? இல்லை இல்லை, நான் சொல்கிறத கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்களே.
ம்.
அது அவங்களுடைய விருப்பம், அது அவங்களுடைய பழக்கம். அவங்க அவங்களுக்கு ஒரு சிந்தனை இருக்கும், நம்மளை விட அவங்களுக்கு ஒரு சிந்தனை இருக்கும். விஜய் அவர்கள் வந்து நீங்கள் ஒழுக்கம் இல்லைன்றீங்க.
இல்ல நான் சொல்லல அந்த வார்த்தையை, நீங்க சொன்னதை வச்சுதான் நான் சொன்னேன். ஆரம்பத்துல இல்ல ஆரம்பத்திலேயே நீங்க என்ன
விஜய் அவர்கள் ஒழுக்கம் இல்லைன்னு நான் சொல்லலை. ஏன்னா விஜய் அவர்களை பற்றி யாருக்கும் தெரியாது, அவங்க ரசிகருக்கே அவரை பற்றி தெரியாது.
ம். ம்.
இப்போ நம்ம விஜய் ரசிகர் பாருங்களேன், தேட்டரில் ஐநூறு அடிக்கு இருக்கும் கட் அவுட்டு, மேலே போய் தலைவான்னு போய் பால் ஊற்றுவார், அப்படியே கீழே உருண்டு இழந்துருவார்.
ம்.
அவங்கவுங்க குழந்தைக்கு ஒரு பால் வாங்கி தர முடியல, ட்ரெஸ் எடுக்க முடியல, அரிசி வாங்க முடியல.
ம்.
ஒரு மூட்டை அரிசி வாங்கிறதுக்கு பல குடும்பங்கள் கஷ்ட சிரமப்படுது. அதை நானே பார்த்துருக்கேன்.
ம்.
அப் அவ்வளோ வந்து இருக்குது. இவ்வளோ சிரமங்களை தாண்டி ஐநூறுரூவா டிக்கெட் கொடுத்தாலும் வாங்க வேண்டியது, மூவாயிரம் ரூபாய் டிக்கெட் கொடுத்தாலும் வாங்க வேண்டியது. வாங்கி என்ன நடக்குது? அப்பா அம்மா சாப்பிட்டா சாப்பிட்டோம், அக்கா தங்கச்சி பால் இல்லாமல் சாப்பிட்டோம், எனக்கு என்ன, நான் போய் என் தலைவன் படம் பார்த்தா போதும்பா இப்படின்னு தான் இருக்காங்களே தவிர ஒரு குடும்பத்துடைய பொருளாதாரம் எப்படி இருக்குது, நம்ம எப்படி வாடுறோம், நம்ம சூழல் என்ன அப்படிங்கிறது வந்து இன்றைய காலத்தில் இளைஞர்கள் யாரும் பார்க்கறது இல்லை. குறிப்பாக இந்த மாதிரி இருக்கவங்க யாரும் பார்க்கறது இல்லை.
சரிங்க, நம்ம அடுத்த கட்டத்துக்கு இருபத்தாறுக்கு போயிட்டோம். இந்த தேர்தலையே வந்து பல இடங்கள்ல ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி தான் இந்த தேர்தலையே பல இடங்கள்ல ஒரு லட்சம் வாக்குகள் மேல வென்றிருக்காங்க நாம் தமிழர். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு பன்னெண்டு இடங்களுக்கு மேல ஒரு லட்சத்துக்கு மேல வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
அதாவது திருவள்ளூரில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்கு வாங்கியிருக்காங்க, ஸ்ரீபெரும்புத்தூரில் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்கு வாங்கியிருக்காங்க, காஞ்சிபுரத்தில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்கு வாங்கியிருக்காங்க, கிருஷ்ணகிரியில் ஒரு லட்சத்தி ஆறாயிரம் வாக்கு வாங்கியிருக்காங்க, திருச்சியில் ஒரு லட்சத்தி ஏழாயிரம் வாக்கு வாங்கியிருக்காங்க, பெரம்பலூரில் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் வாக்கு வாங்கியிருக்காங்க, மயிலாடுதுறையில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் வாக்கு வாங்கியிருக்காங்க, நாகப்பட்டினத்தில் ஒரு லட்சத்தி ஒரு லட்சம் வாக்கு வாங்கியிருக்காங்க, தஞ்சையிலையும் ஒரு லட்சம் வாக்கு ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரம் வாக்கு வாங்கியிருக்காங்க, சிவகங்கையில் ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் வாக்கு வாங்கியிருக்காங்க, தூத்துக்குடியில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்கு வாங்கியிருக்காங்க, தென்காசியில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வாக்கு வாங்கியிருக்காங்க.
ம். ம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு இடங்களுக்கு மேல ஒரு லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
ஆமாம், இப்போ நம்ம டிஎஸ்எஸ் மணி ஐயா அவர்கள் பற்றி உங்களுக்கு தெரியும். அவர் வந்து ஆல் இண்டியா மீடியாவில் வந்து ஒரு ஒரு மாபெரும் ஆளுமையாக இருக்கார். அதே போல் பல அனுபவம் வாய்ந்தவர். அவரே வந்து இந்த இந்த முறை என்ன சொன்னாங்கன்னா, அதாவது தென்காசி தொகுதியிலலாம் உங்களுக்கு வந்து ஓட்டு பெருகும், அதாவது நாம் தமிழருக்கு ஓட்டு பெருகும். அவர் சொன்ன மாதிரியே ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஓட்டு நாம் தமிழர் வாங்கியிருக்காங்க.
ஓ ஓ
அந்த ஓட்டுகள் பெருகும். அதே போல் அந்த முக்குலத்தோர் ஓட்டு, நாடார் அவர்களுடைய ஓட்டெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த முறை அதிகமாக பெருகும்.
ம்.
அதிமுக வந்து இந்த முக்குலத்தோரெல்லாம் கவுத்து விட்டுட்டாங்க, ஒரு பிரச்சனையில கவுத்து விட்டுட்டாங்க, அதனால முக்குலத்தோர் ஓட்டுங்கிறது சரிஞ்சிடும். அதே போல் இன்னொன்று என்ன இருக்குன்னா, இந்த கொங்கு மண்டல ஓட்டெல்லாம் நாம் தமிழருக்கு அதிகரிக்கும். அதே போல் இந்த கிறிஸ்தவர் இஸ்லாமியர் ஓட்டெல்லாம் அதிகரிக்கும். ஏன்னா திமுக வந்து சிறுபான்மையினர் சொல்லிட்டாங்க, அவங்களுடைய ஓட்டெல்லாம் நாம் தமிழருக்கு அதிகரிக்கும் அப்படின்னு ஐயா டிஎஸ்எஸ் மணி பேசியிருந்தார். க சரியா அது போலவே இன்னும் இந்துக்கள் இந்துக்களும் தான் ஓட்டு போட்டாங்க, இஸ்லாமியர்களும் தான் ஓட்டு போட்டாங்க, கிறிஸ்தவர்களும் தான் ஓட்டு போட்டாங்க.
ம். சரி, இப்போ நீங்க சொன்னது போல ஒரு லட்சம் வாக்குகள் வந்து அதிகமான தொகுதிகளில் வாங்கியிருந்தாலும் இதுல ஒரு உண்மையும் ஒளிந்திருக்குல்ல. பல இடங்கள்ல அவங்க டெபாசிட்டை இழந்திருக்காங்கல்ல. இப்போ அந்த டெபாசிட் இழந்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீங்கள் கேட்குறீங்க டெபாசிட் வரலையேன்னு சொல்லிட்டு, இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு போன டெபாசிட் கிடையாது, மக்களுக்கு போன டெபாசிட் தான். ஏற்கனவே நான் பல காணொலிகள்லேயும் சொல்லியிருக்கேன், நாம் தமிழர் கட்சியிலேருந்தும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நாங்கள் தோத்தா வந்து நாங்கள் தோத்த மாதிரி இல்லை, நீங்கள் தான் தோத்தீங்க, நாங்கள் வெற்றி பெற்றா நாங்கள் வெற்றி பெற்ற மாதிரி கிடையாது, நீங்கள் தான் வெற்றி பெற்றீங்க, உங்கள் அந்த சிறையிலேருந்து விடுதலை இருந்த மாதிரி உங்களுக்கு. ஏன்னா இனப்பற்று மொழி பற்று எதுவுமே இல்லாமல் இருக்காங்க. டெபாசிட் போச்சுன்னா நம்ம மக்கள் தான் காரணமாக இருப்பாங்க. ஏன்னா இவ்வளோ நாளும் வந்து இவ்வளோ பேசியும் கொஞ்சம் கூட விழிப்புணர்வு இல்லைன்னா அப்புறம் என்ன பிரயோஜனம்னே தெரியல. ஒரு தமிழராக இருந்தால் ஒரு தமிழன் இவ்வளோ பேசுகிறாரு, ஒரு தமிழர்கள் இவ்வளோ பேசுகிறாங்க, அவங்களும் தமிழர்கள் தான், எவ்வளோ பேசுகிறாங்க, இனப்பற்றா இனப்பற்றோடு இருங்க, மொழிப்பற்றோடு இருங்க, இவ்வளோ பிரச்சனைகள் நம்மக்கிட்ட இருக்குது, தண்ணியாக கார்பரேட் கிட்ட போகுது, மழையா கார்பரேட் கிட்ட போகுது, அந்த நாட்டு எடுத்து கர்நாடகா எடுக்கிறாங்க, கேரளா எடுக்கிறாங்க, ஆந்திரா எடுக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு மட்டும் பங்கு வரல, கார்பரேட்டுக்கு போகுது, எல்லாம் உணருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் மறுபடியும் உணராமல் இதுக்கே மறுபடியும் மறுபடியும் வாக்களிச்சாங்கன்னா அப்போ இவ்வளோ கத்துறதுக்கு ஒரு அர்த்தமே இல்லாமல் போகுது, இவ்வளோ உழைப்புக்கும் ஒரு அர்த்தமே இல்லாமல் போகுது. டெபாசிட் போகுதுன்னா அது மக்களால் போகல, நாம் தமிழர் கட்சிக்கு போகல, மக்களான உங்களுக்கு தான் போகுது.
மக்களுடைய டெபாசிட் மீண்டும் நாம் தமிழுக்கு கொடுக்கணும். நீங்க உங்க எண்ணம் போல நாம்
கண்டிப்பாக வந்து ஆதரவு கொடுத்தே ஆகணும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் தமிழின துரோகிகளும் தமிழ் தமிழினத்தை அல்லாதவர்களும் சேர்ந்து நாம் தமிழர் சின்னத்தை பறிச்சாங்க, கட்சி சின்னத்தை பறிச்சாங்க. அதையும் தாண்டி பல சிக்கல்களையும் மீறி போராடி வெளியில் வந்தாங்க. நம்ம மறுபடியும் சேர்ந்து சதி பண்ணுவாங்க, அதையும் இவங்க மீறி வருவாங்க. அப்போ இவ்வளோ சதிகள் நடந்திருக்கு, இவ்வளோ துரோக வேலைகள் நடந்திருக்கு, இதையும் மீறி வராங்கன்னா அப்போ ஒரு தமிழர் வர்றாருன்னா அப்போ ஒரு தமிழர் தான் குரல் கொடுக்கணும்.
சரி,
ஒரு தமிழரே வே வேட்டினத்தர் குரல் கொடுக்குறாருன்னா அது என்ன புரியல.
பார்ப்போம். நீங்க உங்க எண்ணம் வந்து தமிழர் இந்த நாட்டை ஆளணும், தமிழ் தேசியம் இந்த நாட்டை ஆளணும்னு நீங்க விரும்புறீங்க. அது எண்ணம் பலிக்க வாழ்த்துக்கள். டெபாசிட்டை இழந்த நாம் தமிழர் கட்சி அடுத்த தேர்தலில் அவங்க எல்லா இடங்களையும் டெபாசிட் வாங்கி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவாங்கன்ற உங்களோட எண்ணம் போல வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களுடைய நேரத்திற்கும் உங்கள் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றிங்க ஐயா.